ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். சந்தோஷம், மகிழ்ச்சி இந்த தலைப்பிலே இன்றைய சத்சங்கம் தொடங்க இருக்கின்றது. ஒவ்வொரு உயிர்களுமே சந்தோஷத்தை விரும்பித்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அந்த சந்தோஷம் எங்கே இருக்கின்றது என்பதை தெரியாமல்தான் எல்லா உயிர்களுமே அல்லல் படுகின்றன. படைக்கப்பட்ட உயிரினங்களிலேயே பிரத்யேகமான ஆறாவது அறிவை கொண்ட மனிதன் மட்டும்தான் முழுமையான பூரண சந்தோஷத்தை அனுபவித்திட முடியும். மற்ற உயிர்களுக்கெல்லாம் அது போன்ற சந்தர்ப்பம் கொடுக்கப்படவில்லை. ஏன் என்று கேட்டீர்களேயானால், படைக்கப்பட்ட பொருட்களாகட்டும் உயிர்களாகட்டும் அவைகளுக்குள் தன்னை யார் என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கிடையவே கிடையாது. ஜடப்பொருள்கள் எதற்குமே தன்னை யார் என்று அறிந்து கொள்ள முடியாது. அதுபோன்றே உயிருள்ள பொருட்களிலே கூட ஓரறிவு முதல் ஐந்து அறிவு வரை உள்ள மிருகங்கள் கூட நான் இன்னார் என்று அதனால் தெரிந்து கொள்ள முடியாது. ஒரு நாய் தன்னை நாய் என்று தெரிந்து கொள்ளாது. ஒரு பறவை தன்னை இந்த இனம் என்று அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் மனிதன் மட்டுமே தன்னை யார் என்று அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையிலே மிகவும் அரிதான பிறவியாக இந்த மனித பிறவி கிடைத்தற்கரிய இந்த பிறவியை மனிதன் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் சாஸ்திரம் நமக்கு உபதேசிக்கின்றது. அந்த வகையிலே சாஸ்திரங்கள் இரண்டு விஷயங்களை மனிதனுக்கு எடுத்து கூறுகின்றன. அவைகளை பிரவிற்த்தி மற்றும் நிவிருத்தி என்று இருவகையாக பிரித்து கூறுகின்றன. இதிலே பிரவிற்த்தி என்பது உலக விஷயங்களின் பால் நாம் அடைகின்ற சந்தோஷம். நிவிருத்தி என்பது தன்னை தானறிந்து அடைகின்ற சந்தோஷம்.
இதற்கு இரண்டு வழிமுறைகளையும் சாஸ்திரம் எடுத்து கூறுகின்றது. அந்த வகையிலே கர்மகாண்டம் என்ற ஒரு பகுதியாக சாஸ்திரத்தின் முற்பகுதிகள் அனைத்துமே மனிதனை பிரவிற்த்தி விஷயங்களிலே ஈடுபடுகின்ற பொழுது அதிலே அவனுக்கு கிடைக்கின்ற ஒரு ஆனந்தத்தை எடுத்து கூறி அது உன்னுடைய சித்த சுத்தியினால்தான் சாத்தியமாகும் என்பதாக கர்ம காரியங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதிலே மனிதனுடைய புருஷார்த்தங்களாக அறம், பொருள், இன்பம் இவைகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதே சாஸ்திரத்தின் இறுதி பகுதியான ஞான காண்டமோ புருஷார்த்தத்தின் நான்காவது நிலையான மோட்சத்தை பற்றி எடுத்து கூறுகின்றது. மோட்சம் என்பது நிலையான சந்தோஷத்தை தான் இங்கு சாஸ்திரம் குறிப்பிடுகின்றது. அந்த சந்தோஷம் ஒருவனுக்கு உண்டாக வேண்டுமானால் அவனுக்கு தன்னை யார் என்று அறிந்து கொண்டாக வேண்டும் என்ற உபதேசத்தையும் வேதாந்தத்தின் வாயிலாக வெளிப்படுத்துகின்றது. இத்தகைய சாஸ்திரம் எதை மனிதனுக்கு கூற வருகின்றது என்று கேட்டீர்களேயானால், ஒவ்வொரு ஜீவர்களும் சந்தோஷத்தை நோக்கியே ஓடிக்கொண்டிருப்பதினாலே அந்த பூரண சந்தோஷமாகவே நீயே தான் இருக்கின்றாய் என்பதைத்தான் சாஸ்திரம் மனிதர்களுக்கு எடுத்து கூறுகின்றது. எவ்வாறு ஒரு சர்க்கரை தன்னுடைய இனிப்பு சுவையை தானே அறியாமல் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றதோ, அதுபோல பூரண சந்தோஷமான நாம் நம்முடைய சந்தோஷத்தை அறியாமல் மற்ற எங்காவது கிடைக்குமா என்று வெளியே தேடிக்கொண்டிருக்கின்றோம். நம்மிடம் இருக்கின்ற அந்த ஆனந்த அனுபவத்தை நாம் அறிய முடியாமல் நம்மால் ஏற்றி வைத்து கொண்ட பல்வேறு அறிவுகளின் காரணமாக அறியாமையினாலே அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றோம். இதை விளக்கும் உதாரணமாகத்தான் சாஸ்திரமும் கூட கயிறு பாம்பு என்ற உதாரணத்தை சுட்டிக்காட்டி மிக அழகாக விளக்கம் கொடுக்கின்றது. எவ்வாறு ஒரு மனிதன் அறியாமையினாலே கயிற்றை பாம்பு என நினைத்து கொண்டு பயந்து கொண்டு அல்லல் படுகின்றானோ, அதுபோன்று தன்னை பூரண சொரூபமான ஆனந்த சொரூபனாக இருப்பதை அறியாமல் தன் மீது இந்த உடலையும் உலகத்தையும் ஏற்றி வைத்து கொண்டு மனிதன் அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றான் என்பதை மிக அழகான உதாரணத்தின் வாயிலாகவும் எடுத்து விளக்குகின்றது. சாஸ்திரம் கூற வருகின்ற உன்னத உண்மை என்ன என்று கேட்டீர்களேயானால், சந்தோஷம் ஒன்று மட்டுமே மனிதனுடைய உண்மை சொரூபம். அவன் அதுவாகவே இருக்கின்றான். ஆனால் தன்னுடைய பூரண நிலையை அவன் அறியாமல் அந்த சந்தோஷத்தை எங்கோ வெளியே தேடிக்கொண்டிருக்கின்றான் என்பதைத்தான் சுட்டிக்காட்டுகின்றது. உண்மையிலே நாமும் அப்படித்தான் நம்மிடம் இருக்கின்ற அந்த பரிபூர்ண சந்தோஷத்தை அறிந்து கொள்ள முடியாமல் ஆனந்தத்தை எங்கேனும் ஒரு பொருட்களின் வாயிலாக கிடைக்குமா, உறவுகளின் வாயிலாக கிடைக்குமா என்றெல்லாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையில் அந்த பூரண ஆனந்தம் நாமாகவே தான் இருக்கின்றோம் என்பதை நாம் என்று அறிந்து கொள்கின்றோமோ அன்று நம்முடைய தேடுதல் முழுமையடைந்து விடுகின்றது. இதை உபதேசிப்பதற்காகத்தான் சாஸ்திரம் பல்வேறு தத்துவங்களை எடுத்து கூறி பலவாறாக பல கோணங்களில் அவரவர்களின் அறிவுக்கு உட்பட்ட வகையிலே விளக்க முற்படுகின்றது. இதை விளங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு மனித பிறவி இருக்குமேயானால் அவன் மனிதனாக பிறந்து பயனில்லை என்பதைத்தான் சாஸ்திரமும் எடுத்து கூறுகின்றது. அவன் மனித உடலிலே இருக்கின்ற மிருகத்திற்கு சமமானவன் என்று தான் வேதங்களும் முழங்குகின்றது. ஆகவே அரிதான இந்த மனித பிறவியை தன்னை யார் என்று அறிந்து கொள்வதில்தான் சிறப்பே இருக்கின்றது என்பதை நிச்சயம் ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டாக வேண்டும். அந்த வகையிலே தன்னிடம் உள்ள அந்த பேரானந்த பெருநிலை அனுபவத்தை நான் எப்படி அடைவது, அதை எப்படி அனுபவிப்பது என்று கேட்டீர்களேயானால், தன்னை தான் யார் என்று கூறுவதற்கு இன்னொருவர் அவசியமா என்பதை தாம் யோசித்து பார்க்க வேண்டும். எத்தகைய இருண்ட சூழ்நிலையிலும் கண்ணுக்கு எந்த பொருட்களுமே புலப்படாத ஒரு கார் இருளில் கூட நான் இருக்கின்றேன் என்ற தன்னுணர்வு நம்மிடத்திலே நிச்சயம் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த தன்னுணர்வாய் ஆனந்த பொருளாய் அகண்டமாய் நான் மட்டும்தான் இருக்கின்றேன் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய பேரறிவாகிய அதே அறிவு நம் உள்ளே அறிவாகவும் வெளிப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது.
அந்த வகையிலே மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட பிரத்யேகமான ஐந்து புலன்களின்றி ஆறாவது புலன்களாக அந்தக்கரணம் என்ற ஒன்றை கொடுத்து அதிலே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நான்கு நிலைகளையும் கொடுத்து மனிதனை தன்னை அறிந்து கொள்ளச் செய்கின்றது. அப்படிப்பட்ட உயர் அறிவான பேரறிவு ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளும் இருந்து கொண்டிருந்தாலும் உயர்ந்த உபாதியான இந்த மனித தேகத்தினால் மட்டும்தான் தன்னை யார் என்று அறிந்து கொள்ள முடியும் என்றும் சாஸ்திரம் எடுத்து கூறுகின்றது. எவ்வாறு பிரகாசமான சூரிய வெளிச்சம் இந்த உலகம் முழுவதும் பரவி பிரகாசித்து கொண்டிருந்தாலும் அது பிரதிபலிக்கும் தன்மை எல்லா பொருட்களிலும் உண்டாகிவிடாது. களங்கமற்ற கண்ணாடியிலே தான் சூரிய பிம்பம் மிகவும் பிரகாசமாக எவ்வாறு பிரதிபலிக்குமோ அதுபோன்ற மனித மனமும் களங்கமற்ற நிலையிலே தெளிவாக தூய்மையாக இருந்தால்தான் தன்னுடைய பூரண ஸ்வரூபத்தை, ஆனந்தத்தை நாம் அடைந்திட முடியும், அதை வெளிப்படுத்திட முடியும் என்பதையும் சாஸ்திரம் எடுத்து கூறுகின்றது. ஆகவே சாஸ்திரத்தில் வகுத்து கொடுக்கப்பட்ட கர்மகாண்டத்தின் வாயிலாக அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று வாழ்வியல் நெறிமுறைகளை மனிதன் கடைபிடித்து அதன் வாயிலாக அவன் தன் அந்தக்கரணமான மனதை தூய்மைப்படுத்தி சித்த சுத்தி உண்டாக்கி கொண்டானேயானால் அவனது பூரணத்தன்மையான ஆனந்தம் இறுதியில் மோட்சமாக வெளிப்பட்டே தீரும் என்றுதான் வேதம் முழங்குகின்றது. ஆக வேதத்தின் இந்த எளிமையான வழிமுறையை வாழ்வியல் நெறிமுறையாக மனிதன் கடைபிடித்தானேயானால் அவனுடைய வாழ்க்கை பேரானந்த பெருநிலையிலேயே இருக்கும் என்பதற்கு எந்த ஒரு ஐயமும் அவசியமில்லை. அந்த பூரண நிலையை, பேரானந்த நிலையை அடைவது எப்படி என்று கேட்டீர்களேயானால், நம்முடைய எண்ணம் போல்தான் வாழ்வு என்று பெரியவர்கள் கூறி வைத்திருக்கின்றார்கள்.
நாம் எத்தகைய எண்ணத்தை படைத்துக் கொள்கின்றோமோ அதற்கேற்ற வாழ்க்கைத்தான் நம்மிடையே காணப்படுகின்றது. நேர்மறையான எண்ணங்களை நாம் ஏற்படுத்தி கொண்டோமேயானால் நல்ல வாழ்வியல் சூழ்நிலையும் மனதிலே சந்தோஷமும் நிச்சயம் உண்டாகின்றது. எதிர்மறையான எண்ணங்களை நாம் ஏற்படுத்தி கொண்டோமேயானால் வாழ்க்கையிலே துயரமும் பிரச்சனைகளும் தான் உண்டாகின்றது. இந்த அடிப்படை உண்மையை அறிந்து கொண்ட மனிதன் நேர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமேயானால் அதற்கேற்ற நேர்மறையான சிந்தனைகளை பெருக்கிக் கொள்ள வேண்டுமேயானால் அதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டுமேயானால் அவன் நல்ல விஷயங்களை மட்டுமே தன் மனதிலே எண்ணிக்கொள்ள வேண்டும். அது எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று கேட்டீர்களேயானால், ஒவ்வொரு ஜீவர்களுக்கும் மூன்று நிகழ்வுகள் தினசரி வாழ்க்கையிலே நடைபெறுகின்றன. அது என்னவெனில், விழிப்பு நிலை அனுபவம், உறக்க நிலை அனுபவம் மற்றும் கனவு நிலை அனுபவம் என்ற மூன்று அனுபவங்களும் எல்லா ஜீவர்களிடத்திலும் உண்டாக்கி கொண்டு தான் இருக்கின்றன. அதிலே மனிதன் மட்டுமே தன்னுடைய மூன்று அனுபவ நிலைகளை பகுத்தறியக்கூடிய பகுத்தறிவு உள்ளவனாதலால் அவன் சற்று இந்த விஷயத்திலே ஆழ்ந்து யோசித்து பார்க்க வேண்டும். அவ்வாறு அவன் தன்னைத்தானே ஆராய்ந்து தனக்கு ஏற்படுகின்ற அனுபவங்களை அவன் யோசித்து பார்க்கின்ற பொழுது, தனக்கு ஏற்படுகின்ற கனவு நிலை அனுபவத்திலே தான் உண்டாக்கி கொண்ட கனவுகளிலே எத்தனையோ உயிர்களை படைத்துக் கொள்கின்றான், ஜடப்பொருட்களை படைத்துக் கொள்கின்றான், இந்த உலகத்தை படைத்துக் கொள்கின்றான். அதிலே அவன் வாழுகின்ற வாழ்க்கையானது சில நேரங்களில் மகிழ்ச்சியையும் கொடுக்கின்றது, சில நேரங்களில் பயத்தையும் கொடுக்கின்றது, துயரத்தையும் கொடுக்கின்றது. அவ்வாறு அவன் உண்டாக்கி கொண்ட அந்த கனவு வாழ்க்கையானது அவனால் மட்டுமே படைக்கப்பட்டுள்ளது. அதிலே உண்டாக்கப்பட்ட உலகம், உயிர்கள், ஜடப்பொருட்கள் அனைத்துமே அவன்தான் அவ்வாறு அனைத்துமாக பரிணமித்துக் கொள்கின்றான். அவன் காணுகின்ற அந்த கனவு நேரம் எவ்வளவோ அத்தனை நேரமும் அவன் ஒரு புதிய உலகத்திலே, தான் படைத்து கொண்ட உலகத்திலே இருக்கின்றான்.
அவன் கனவு கலைந்து விழிப்பு நிலை அனுபவத்திற்கு வந்தவுடனே அந்த கனவு முழுவதுமே ஒரு கற்பனை என்பதை அறிந்து கொள்கின்றான். ஆனால் அவனால் படைக்கப்பட்ட அந்த உலகம் பிரத்யட்சமாக ஒரு உண்மையான உலகம் போன்றே இருந்ததை அவனால் மறுக்க முடியாதல்லவா? அதுபோன்றே விழிப்பு நிலை அனுபவத்திலே இவன் வந்து இந்த உலகியல் வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது இவன் படைத்து கொண்டிருக்கின்ற இந்த உலகமும் இவனாலே தான் படைக்கப்பட்டுள்ளது என்பதைத்தான் சாஸ்திரம் மிக மிக ஆழமாக எடுத்து உபதேசிக்கின்றது. அந்த வகையிலே இந்த விழிப்பு நிலை அனுபவம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருப்பதற்கு காரணம் என்ன என்று கேட்டீர்களேயானால், அவரவர்கள் மனதின் சம்ஸ்காரங்களுக்கு ஏற்ப, வாசனைகளுக்கு ஏற்ப உலகம் விரிகின்றது. ஒரு சிலர் எப்பொழுதும் தன்னை சுற்றிலும் ஒரு துயரத்தை உண்டாக்கி கொண்டு இந்த உலகமே ஒரு துன்பகரமானது என்று ஓயாமல் உளறிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இன்னும் சிலரோ இந்த உலகம் அனுபவிப்பதற்காகவே படைக்கப்பட்டுள்ளது, இதை நான் ஆனந்தமாக அனுபவித்து வாழ்கின்றேன் என்று சந்தோஷமாக அதை அணுகி எப்பொழுதும் ஆனந்த மனநிலையிலேயே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சிலரோ இந்த இரண்டும் கலந்து இன்பமும் துன்பமும் கலந்த இந்த உலகியல் வாழ்க்கையை எதிர்கொள்கின்றார்கள். இங்கு நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டிய ஆழமான விஷயம் என்னவென்று கேட்டீர்களேயானால், உங்களுடைய மனம் எப்படியோ அப்படித்தான் இந்த உலகம் உங்களிடத்திலே காணப்படுகின்றது என்பதை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். காரணம், இந்த உலகம் நம்மால் மட்டும்தான் படைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய மனம் எப்படியோ அதற்கு ஏற்றவாறு தான் படைக்கப்பட்டுள்ளது. இங்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்று கேட்டீர்களேயானால், நாமே படைத்துக் கொள்கின்ற இந்த உலகத்தை பரமானந்த உலகமாக மாற்றுவதும் துக்க உலகமாக மாற்றுவதும் நம்மிடத்தில்தான் இருக்கின்றது. இங்கு இன்பகரமான சந்தோஷமான உலகத்திலே நாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோமேயானால் நம்முடைய எண்ணங்களும் மனமும் நிச்சயம் தூய்மையாக இருந்தாக வேண்டும்.
பார்க்கின்ற ஒவ்வொன்றையும் ஆனந்தமாக அனுபவித்து பார்க்க வேண்டும். அவைகள் என்னால் தான் படைக்கப்பட்டிருக்கின்றன என்ற எண்ணத்தை மறக்காமல் பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாம் இருப்பதினால்தான் இந்த உலகம் நம்மிடையே காணப்படுகின்றது. நாம் இல்லாவிட்டால் இந்த உலகம் இருக்கப் போவதில்லை. எவ்வாறு கனவு உலகிலே நாம் படைத்து கொண்ட உலகம் அந்த கனவு கலைந்தவுடன் நம்மிடம் இல்லாமல் போகின்றதோ, அதுபோன்று நினைவு உலகிலே படைக்கப்பட்ட இந்த உலகம் நாம் இந்த உடலை விட்ட பிறகு நிச்சயம் இல்லாமல் தான் போகப் போகின்றது. ஆகவே கொடுக்கப்பட்ட இந்த உபாதி என்ற கருவியாகிய உடல் இருக்கின்ற வரையிலும் அந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோமேயானால் எண்ணங்களும் மனதும் தூய்மையாக வைத்து கொண்டிருந்தால் மட்டும்தான் இந்த உலகம் நமக்கு இன்பமாக காணப்படும். அந்த இன்பத்தை, சந்தோஷத்தை ஒரு மனிதன் அடைவதற்கு அவனுடைய சித்த சுத்தி உண்டாக வேண்டும் என்பதற்காகத்தான் சாஸ்திரமும் பல வழிமுறைகளை தன்னுடைய கர்ம காண்டத்திலே எடுத்து கூறி அதை நடைமுறைப்படுத்தி மனிதன் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றது. ஆனால் மனிதனோ அதை அறியாமல் தன்னுடைய சுயநலத்தினாலே தனக்கு மட்டும் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும், மற்றவர்கள் எப்படியோ போகட்டும் என்ற ஒரு தீய எண்ணத்தினாலே செயல்படுகின்ற பொழுது அவனுக்கு மேலும் மேலும் தீய சூழ்நிலைகள் தான் உண்டாகிவிடுகின்றது. ஏனென்றால் படைக்கப்பட்ட உலகமே இவனாகவே இருக்கின்ற பொழுது இவன் இவனுக்கு வேறாக உள்ள மற்ற பொருட்களை துன்பப்படுத்த முயற்சிக்கின்ற பொழுது அந்த துன்பம் இவனுக்கே உண்டாகின்றது என்பதை இவன் அறிய முடியாத அறியாமையினால்தான் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றான். எப்பொழுது இது தன்னால் படைக்கப்பட்ட உலகம், தான் இருக்கின்ற சந்தோஷத்திற்கும் துயரத்திற்கும் நான் மட்டுமே காரணம் என்பதை என்று அறிந்து கொள்கின்றானோ அன்று இவன் இந்த உலகத்தில் தான் படைத்த அத்தனை உயிர்களையும் சந்தோஷமாக வைத்து கொள்ளத்தான் முயற்சி செய்வான். அந்த வகையிலே இவனுடைய மனம் சந்தோஷத்தை நோக்கி நகர்கின்ற பொழுது இவன் காணுகின்ற அத்தனையும் சந்தோஷமாக இருப்பது போல இவனுக்கு நிச்சயம் தெரியும். அதுவே இவனுடைய மனம் துயரத்தில் இருந்து கொண்டு இந்த உலகத்தை அவன் சந்தித்தானேயானால் பார்க்கின்ற அனைத்துமே இவனுக்கு துயரமாகத்தான் தெரியும். ஆக தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற பெரியவர்களின் முதுமொழிக்கு ஏற்ப நன்மையும் தீமையும் நம்மிடத்திலே தான் இருக்கின்றது, அது நம்முடைய எண்ணத்தினால் தான் இருக்கின்றது என்பதை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த பூரண ஆனந்தம் என்பது வெளியே கிடையாது, அது நம்மிடம்தான் இருக்கின்றது என்பதை நாம் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பூரண ஆனந்தத்தை நாம் எப்பொழுது நாம் முழுமையாக அனுபவிக்கின்றோம் என்று கேட்டீர்களேயானால், நம்முடைய மற்றொரு நிலையான ஆழ்ந்த உறக்க நிலையிலே நாம் இந்த உலகத்தை முழுமையாக இழந்து விடுகின்றோம், இந்த உடலை முழுமையாக இழந்து விடுகின்றோம். எண்ணங்கள் ஏதுமற்ற நிலையிலே, அந்த ஏகாந்த நிலையிலே தன்னை மறந்து ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது நம்மை அறியாமல் ஒரு ஆனந்தம் அங்கு இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதை அனுபவிப்பதற்கான அறிவோ மனமோ அங்கு இல்லாததினாலே அதை நாம் முழுமையாக அறிந்து கொள்ள முடியாமல் போகின்றது. மீண்டும் நாம் விழிப்பு நிலை அனுபவத்திற்கு வந்த பிறகுதான், மனமும் புத்தியும் வேலை செய்கின்ற பொழுதுதான் நான் ஆழ்ந்து உறங்கினேன், நன்கு ஆனந்தமாக உறங்கினேன் என்று நம்மால் எடுத்து கூற முடிகின்றது. ஆக ஆழ்ந்த உறக்கத்திலே எண்ணங்கள் ஏதுமற்ற நிலையிலே அந்த ஏகாந்த அனுபவத்தை நாம் அடைகின்ற பொழுது நாம் படைத்து கொண்ட இந்த விழிப்பு நிலை உலகம் எங்கே சென்றது, கனவு நிலை உலகம் எங்கே சென்றது என்று சற்று யோசித்து பார்த்தீர்களேயானால், உண்மையிலேயே இந்த உலகம் நாம் கற்பனையாக வடித்து கொண்டதுதான் என்பதை உறுதியாக ஏற்றுக்கொள்ள முடியும். இதை எடுத்து கூறுவதற்காகத்தான் சாஸ்திரம் பல்வேறு வழிமுறைகளை கையாண்டு மனிதனின் அவரவர்களின் புத்தி சக்திக்கு ஏற்றவாறு உபதேசிக்க முயற்சிக்கின்றது. ஆனால் இந்த உபதேசம் முழுமையாகவே ஒருவனுக்கு புரியவில்லை என்கின்ற பொழுது அவன் ஆறறிவு படைத்த மனிதன் என்று கூறுவதை விட ஐந்தறிவு கொண்ட மிருக உடலுக்கு பதிலாக மனித உடல் கொண்ட மனிதன் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வேறு எந்த வகையிலும் தன்னை தான் அறிகின்ற அந்த அனுபவம் எந்த ஜீவர்களுக்கும் உண்டாகவே உண்டாகாது.
எந்த ஜடப்பொருட்களும் மிருகங்களோ பறவைகளோ மற்ற உயிரினங்களோ தன்னை தான் யார் என்று அறிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் ஆறாவது அறிவான பகுத்தறிவை பெற்ற மனிதன் மட்டும்தான் தன்னை யார் என்று விசாரித்து அறிந்து கொள்ள முடியும். அந்த விசாரணையை எப்படி மேற்கொள்வது என்பதைத்தான் வேதம் நமக்கு மிக தெளிவாக எடுத்து கூறுகின்றது. அதை கற்று அந்த வேதம் கூற வருகின்ற வழிமுறைகளை நாம் அனுபவத்திலே கொண்டு வந்தோமேயானால் நம்முடைய வாழ்க்கை பேரானந்த வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் அணுவளவும் கிடையாது. இதை பற்றி வேதத்தின் இறுதி பகுதியான வேத உபநிஷத்துக்கள் தத்துவமசி, நீ அதுவாகத்தான் இருக்கின்றாய் என்பதை மிக மிக ஆழமாக பல்வேறு வழிமுறைகளிலே எடுத்து கூறுகின்றது. உபநிஷத்துக்கள் நிறைய இருக்கின்றன. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரிஷிகளினாலே உருவாக்கப்பட்டுள்ளது. அந்தந்த ரிஷிகளின் பெயர்களினாலே அந்த உபநிஷதங்களும் விளங்குகின்றன. அந்த வகையிலே நாம் ஆழமாக அந்த உபநிஷதங்களை அறிந்து கொண்டு தான் இது போன்ற ஆனந்த வாழ்க்கைக்கு வர முடியுமா என்று கேட்டால் அப்படி ஒன்றும் அவசியமில்லை. தனக்கு கொடுக்கப்பட்ட பகுத்தறிவின் வாயிலாக மனிதன் தன்னை யார் என்று தனக்குத்தானே விசாரித்து அறிய முற்பட்டானேயானால் அதுவே அவனை தன் உண்மை சுரூபத்தை வெளிப்படுத்தி காட்டிவிடும். இங்கு புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக எளிதான விஷயம்தான் இது. இதை மிகவும் பூதாகரமாக மாற்றிக்கொண்டு மிகவும் குழப்பிக்கொண்டு கஷ்டப்பட்டு படித்து மிகப்பெரிய ஞானத்தை நான் அடையப் போகிறேன் என்றெல்லாம் கூறுவது எல்லாமே மனதின் சேஷ்டைகள் தான் என்பதையும் நாம் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மனம் தூய்மையாக இருக்க வேண்டுமேயானால் மனிதன் தன் சுற்றுச்சூழலை சரியாக உண்டாக்கி கொள்ள வேண்டும். எண்ணங்களை சீர்படுத்தி நெறிப்படுத்தி கொள்ள வேண்டும். சீரான நேரான எண்ணம் ஒருவனுக்கு உதயமாக வேண்டுமேயானால் உண்மை விஷயங்களை அவன் அறிந்து கொள்ள ஆர்வம் காட்ட வேண்டும். இதைத்தான் வேதங்களும் மகான்களும் பல வகைகளில் பல நூல்களாக உபதேசம் கொடுத்திருக்கின்றார்களே தவிர மற்ற எந்த வகையிலும் மனிதன் தன் மனதை தூய்மைப்படுத்தி கொள்ளாமல் தன்னை யார் என்று அறிந்து கொள்ள முடியாமல் பூரண ஆனந்தத்தை அவன் அனுபவிக்கவே முடியாது என்பதைத்தான் ஆணித்தரமாக சாஸ்திரம் நமக்கு எடுத்து கூற வருகின்றது.
ஆகவே மனம் போல் வாழ்வு என்ற பெரியவர்களின் முதுமொழிக்கு ஏற்ப மனதை தூய்மையாக்கினால் மனம் தானாகவே சந்தோஷத்தை முழுமையாக அனுபவித்துக் கொள்ளும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் தத் சத்.